குழந்தைகள் இதயத்தில் இயேசுவை விதைத்திடுவோம். திருப்பலி முன்னுரை. ஆலயத்தில் நடைபெற்ற அர்ப்பண விழாவில் கலந்து கொண்டு குழந்தையாக இருக்கும்போதே மனுக்குலம் மீட்படைய அர்ப்பணிக்கப்பட்ட இயேசுவைப் போல நம்மோடு வாழும் நம் இல்லத்து குழந்தைகளும் இறை சித்தம் செய்யும் இறையாட்சி குழந்தைகளாக பணிவாழ்வுக்கென தம்மை அர்ப்பணிக்கும் நல்ல மனம் பெற்றவர்களாக வாழ இத்திருப்பலி வழி வரம் வேண்டுவோம். கள்ளங்கபடற்ற நல்ல நிலமான குழந்தையின் இதயத்தில் இயேசுவை விதைப்போம். வளரும் குழந்தைகள் இயேசுவோடு இணைந்து வளரட்டும். இயேசுவின் மனநிலையில் வளரும் குழந்தைகளை தீமையும் பொய்மையும் நெருங்குவதில்லை. மாறாக பரிசுத்தமும் பரிவும் நிறைந்திருக்கும். அள்ள அள்ள குறையாத அன்பும் கனிவும் கலந்திருக்கும். இயேசு பிறப்பு சரித்திர சாட்சியானது போல இயேசுவோடு பயணிக்கும் குழந்தைகள் நன்மைகளுக்கு நடுநாயகமாக திகழ்வார்கள் என்பதில் ஐயமில்லை. சுயநலத்தில் பொதுநலமும் தன்னன்பில் பிறரன்பும் கொண்டு இயேசுவை போன்று மண்ணகத்தில் விண்ணகம் படைக்கும் இறை வாக்கினர்களாக நம் வீட்டு நல்ல குழந்தைகள் மாறிட வேண்டும் என்ற மனம் நிலையில் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.